அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 1 முதல் 8 முக்கியமான மாற்றங்கள் வரவுள்ளன. ரயில் பயணம், மொபைலில் பணம் செலுத்துதல், ஓய்வூதிய முதலீடு, ஆதார் புதுப்பித்தல் உள்ளிட்ட பல விஷயங்களில் மாற்றங்கள் வரவுள்ளன. இந்த மாற்றங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நேரடியாகவே பாதிக்கலாம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, ஆதார் அட்டையில் திருத்தம் செய்வதற்கான கட்டணங்கள் அக்டோபர் 1 முதல் உயரப்போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரில் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் மாற்றம் போன்ற சேவைகளுக்கான கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாகும். புகைப்படம் மற்றும் பயோமெட்ரிக் அப்டேட்டுகளுக்கான கட்டணம் 100 ரூபாயிலிருந்து 125 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, ரயில் டிக்கெட் முன்பதிவு செயல்பாட்டில் முக்கியமான மாற்றங்கள் வரவுள்ளன. இந்த புதிய விதிகள் அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி முன்பதிவுகள் திறந்த முதல் 15 நிமிடங்களுக்கு ஆதாருடன் இணைக்கப்பட்ட IRCTC கணக்குகள் கொண்ட பயணிகள் மட்டுமே IRCTC வலைத்தளம் அல்லது செயலியில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். ரயில் டிக்கெட்டுகளை மொத்தமாக வாங்கி அதிக விலைக்கு விற்கும் இடைத்தரகர்களை தடுக்கும் வகையில் இந்த விதிகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூன்றாவது அறிவிப்பு, அக்டோபரில் PF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரவுள்ளன. குறைந்தபட்ச ஓய்வூதியமானது 1500 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக அதிகரிக்கலாம். EPFO 3.0 என்ற புதிய டிஜிட்டல் சேவையை அறிமுகப்படுத்துகிறது. இது சேவையை ஸ்மார்ட்டாகவும் வேகமாகவும் மாற்றும். நான்காவது அறிவிப்பு, UPIயில் அக்டோபர் முதல் இதில் சில மாற்றங்கள் வரப்போகின்றன. இது கலெக்ட் ரெக்வஸ்ட் அல்லது ஃபுல் டிரான்சாக்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினரிடமிருந்து பணம் திருப்பி செலுத்துமாறு கேட்டு நேரடியாக ஒரு தூண்டுதலை இனி அனுப்ப முடியாது. அதிகரித்து வரும் ஆன்லைன் மோசடிகள் மற்றும் ஃபிஷிங் தாக்குதல்களை கட்டுப்படுத்தும் வகையில் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் இந்த அம்சங்களை நீக்குகிறது. மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் இந்த அம்சத்தை பயன்படுத்தியே மக்களை ஏமாற்றி பணத்தை அனுப்புவதற்கு தவறாக பயன்படுத்துகின்றனர். இனிமேல் UPI மூலம் பணம் செலுத்துபவர் மட்டுமே உங்களுக்கு பணம் அனுப்ப முடியும். ஐந்தாவது, தேசிய ஓய்வூதிய முறை NPS ஒரு பெரிய சீர்திருத்தத்திற்கு உட்பட உள்ளது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் இதை பல திட்ட கட்டமைப்பு என்று மறுபெயரிட்டுள்ளது. இந்த மாற்றமானது அக்டோபர் 1, 2025 முதல் அமலுக்கு வரும். இப்போது அரசு சாரா ஊழியர்கள், கார்ப்பரேட் வல்லுநர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஒரே பேன் எண்ணை பயன்படுத்தி பல திட்டங்களில் முதலீடு செய்யவும் முடியும். இதன் பொருள் ஓய்வூதிய திட்டமிடல் இன்னும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மாறும்.
ஆறாவது அறிவிப்பு. ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு அக்டோபர் தொடக்கத்தில் கூடி ரெப்போ விகிதம் மற்றும் பிற நிதி முடிவுகளை அறிவிக்கும். இந்த முறை ரெப்போ விகிதத்தில் 0.25% குறைப்பு இருக்கும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். இது வீடு மற்றும் கார் கடன்களுக்கான வட்டி விகிதங்களை குறைக்க வழிவகுக்கும். இஎம்ஐகள் குறைக்கக்கூடும். இதனால் கடன் திருப்பி செலுத்துதல் எளிதாகும். ஆர்பிஐ ஆளுநரான சஞ்சய் இந்த தகவலை அக்டோபர் 1, 2025 அன்று வழங்குவார். ஏழாவது அறிவிப்பு. ஆன்லைன் கேமிங் நிறுவனங்களின் மேற்பார்வையை கடுமையாக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு பிறகு புதிய விதிகள் நடைமுறைக்கு வரும். இந்த விதிகள் வீரர்களை மோசடியிலிருந்து பாதுகாக்கும். இதனால் கேமிங் துறை மிகவும் வெளிப்படையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். நிறுவனங்கள் விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டும். கடைசியாக எட்டாவது அறிவிப்பு. அக்டோபர் 1, 2025 முதல் எல்பிஜி சிலிண்டர் விலையில் மற்றொரு மாற்றம் ஏற்படலாம். கடந்த மாதம் 14 கிலோ வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை 1631 ரூபாயிலிருந்து 1580 ரூபாயாக குறைக்கப்பட்டது. இருப்பினும் சமீபத்தில் ஜிஎஸ்டி குறைப்பு சிலிண்டர் விலையில் பாதிக்கவில்லை. இதனால் 1ஆம் தேதி பெரிய மாற்றம் இருக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த 8 அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.